PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடகக் கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube Channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எனது சிரிப்பு எதிரிகள் வெறுப்பு, எனது பார்வை எதிரி ரத்த வேர்வை, எனது நடை ரோஜ நடை, எனது உடை எதிரிகள் நடுங்கும் படை, எனது வாழ் எதிரிகள் எள்ளும் தோல், எனது பேச்சு எதிரிகள் நடுங்கும் மூச்சு. அண்டங்கள் நடுங்க, பிண்டங்கள் கிடுகிடுங்க, அட்டமகா சித்தி கட்டிட பிரசத்தி, எடுப்பேன் கொடுவாள், முடிப்பேன் என் தொடர்கதை. நான் அல்ல, என் உயிர் அல்ல, சூரியபுரி நாட்டை ஆண்டு வரும் சூரியவர்மன். நான் செய்யாத குற்றத்திற்காக ஏழை மக்களை வைத்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கைத மேல் ஏற்றினார். இந்நாட்டு மன்னர் நீதிக்காக அரசாட்சி செய்ய வேண்டும். அதை விடுத்து யாரோ ஒருவன் சொல்கிறான் என்று கேட்பான் பேச்சை கேட்டு, ஏழை மக்கள் பேச்சை கேட்டு தளபதி என்று மாறாமல் நாட்டுக்காக கடுமையான உழைச்சி உழைத்தவனுக்கு ஊதியம் கிடைக்கவில்லை. ஏழை மக்கள் பேச்சை கேட்டு கரும்புள்ளி செம்புள்ளி கொட்டி கைதமிழ் ஏற்றினார். ஆகையால் இந்த நாட்டை பழிவாங்க வேண்டும். அதற்காக 7 கடலுக்கு அப்பால் அந்த கருமாரியை வணங்கி பல வரங்களை பெற்று பிறகு இந்த நாட்டையே பழிவாங்க வேண்டும். ராஜநாகத்தை காட்டால் வாழ்ந்ததா சரித்திரம் இருக்கக்கூடாது. போக போக தெரியும் இந்த ராஜநாகனுடைய ஆட்டம். வருகிறேன்.
நானே.
கோளிர் வரியல்வாய் குணபலமே என் குணத்தான் தாளை வணங்கா தலை என்பது பொய்யா மொழியாழ்வார். அப்பேற்பட்ட ஒப்பற்ற இறைவனை வணங்குவோம். நாடு என்ப நாடா வளர்ந்தரும் நாடு நாடல்ல மற்ற பிற என்பது போல் ஒரு நாடு என்பது மற்ற நாடு கையேந்தாமல் இருப்பிலக்கணமாகும். கங்கை சூழ்ந்து கனி வளமிகுந்தி இம்மங்கையர் முகம் போல் மாட்சியில் இருப்பது இந்த சூரியவர்மாபுரி நாடு. இந்த சூரியவர்ம நாட்டில் சத்தியம் என்னும் செங்கோலை தாங்கி சாத்தம் என்னும் சும்மா சனத்தில் வந்து சக்கர நெருன்ற மக்களுக்கு யாதொரு குறையும் இல்லாமல் மிக்க புகழோடு சூரியவர்மனை வந்து கொண்டு வருகிறேன். அதிகாலை அவைக்கும் நேரமாயிற்று. தாய் என்ன?
ஆடுதான் பார்த்தேன்.
சரி சரி, நான் என்ன?
அப்புறம் புட்டுன்னு வீட்டுன்னு வச்சுக்க இடுப்பு போடும்.
சரி விடு. அதிகாலை இலக்கு முன்னவர் தானே இருபட்ட காலத்தமதம்
ஆமாங்க ஐயா, நீங்க வேற ஊர்ல ஒரே தகராதுங்க.
ஊர்ற
அந்த பொங்கல் வச்சாலும் வந்துச்சு, அவன் என்ன பொங்கி அமிச்சிட்டான். ஆமா ஆமா, ஓட்டே முறுக்க முறுக்க. ஐயா, எங்க ஊர்ல நான் தான் நாட்டாம்காரு.
ஓ, நீ நாட்டாந்தர.
நான் தான் நாட்டாம்காரு. ஊர்ல எதனா ஒரு தகராறுனா நான் தான் பஞ்சாயத்து பண்ணுவேன்.
பஞ்சாயத்துரா பஞ்சாயத்து.
பஞ்சாயத்து பண்ணுவேன். பொங்கல் வந்துச்சு, எல்லா ஏற்பாடும் நான் தான் செஞ்சேன்.
சரி
எல்லா ஏற்பாடும் செஞ்சுங்க. எங்க ஊர்ல ஒருத்தங்கிறான், பெரிய பணக்கார்.
சரி, பெரிய பணக்கார்.
ஆமா, அவனுக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆச்சு.
சரி,
இது வரைக்கும் குழந்தையா பிறக்கல.
பிள்ளையா பிறக்கல.
ஐயோ ஒன்று ஆண்டவங்க என்ன வேண்டிக்கிடு அங்கங்க அன்னதானம் போட்டு ஏதோ ஒன்று அந்த அம்மா முழுவாத ஆகி போச்சு.
போட்டு
சைலான்ஸ் சைலான்ஸ் 3 மாதம் கருவாக்குறாங்க.
3 மாத கருவு.
ஆமா, முழுவாதுக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, அணிங்கன்னு சொல்லிட்டு பொங்கல் வந்துச்சே சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டு மாரியம்மன் கோயிலுக்கு போறாங்க.
சரி, மாரியம்மன் கோவிலுக்கு.
தட்டனா எத்துக்குன்னு அங்கதான் நீ பொங்கல் ஆச்சே, அவன் மாடு விட்டு போனான்.
அடே மொழிமாடு.
ஆமா, விட்டான கம்யூனிட்டி கவுரு கட்டி விடுவான்னு தானே தெத்தரா விடுறானுங்க.
இல்லையா?
அது இஷ்டத்துக்கு ஓட்டு வந்து மாட்டுக்கணும். இது ஒடியாந்துச்சு பாரு. அந்த அம்மா கோயிலுக்கு போனாங்களே, அணின்னு பார்த்து சாவு சாலை காட்டி போனோம்.
சோச்சோ,
அந்த சாவு சாலை காட்டணும் இந்த மாட்டுக்கு நாசி தெரியல.
மாட்டுக்கு ஆகல.
அந்த அம்மா தேர்த்து ஆரம்பிச்சிச்சு. அந்த அம்மா ஓட, மாடு ஓட, அந்த அம்மா ஓட, ஒரே ஒரு முட்டு. அவள் தான் அந்த அம்மா போய் கவுந்தாச்சு.
அடப்பாவி.
நாங்க பாரு, 3 மாசம் கரு கழிஞ்சு போச்சு.
கர்ப்பம் கலைஞ்சு போச்சா?
கழிஞ்சு போச்சு.
அடப்பாவி.
பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டு இப்போதான் கரு விட்டுனாங்க. அது கழிஞ்சு போச்சு. உடனே அவன் வீட்டுக்காரர் ஓடியாந்தான் கேள்விப்பட்டு, ஏய் எவன்டா அவன் மாடு வச்சிருந்தவன், என் பொண்டாட்டி கரு கழிஞ்சு போச்சேடா அப்படின்னு சொல்லி நேரம் அந்த மாட்டை போனான்.
யார் மாடு வச்சுவன்? கலைஞ்சு போச்சு.
ஒரே வெட்டு காலை, டேய் தமிழ் டேய் அந்த அம்மா நம்ம காலை ஒரே வட்டி வெட்டான்.
காலை வெட்டிட்டானா?
மாட்டுக்காலை வெட்டான்.
படப்பாவி.
மாட்டுக்காரன் சொன்னால நேரம் ஓடி அந்த பிஞ்சாயத்து வச்சுட்டான்.
அவன் என்ன பண்ணான்? பஞ்சாயத்துல
என்னை தங்க விட்டு உக்கார வச்சாங்க.
சரி.
நாட்டாமக்காரி என் தலையை எடுத்து பாரு, நான் தான் பிஞ்சாயத்து சொல்லணும்.
நாட்டார்மதாரு. சரி.
உக்காண்ட மாடுகாரன் கத்தி அதுவும் காட்டிங்கிறான்.
அடடே.
ஏ ஒழுங்கா சொல்றா பதிலுன்னு. உடனே அவன் எடுத்து கத்தி காட்டான், ஒழுங்கா சொல்றா உக்கால தூக்கி விடணும்.
ஒழுங்கா சொல்லு. அடப்பாவி
பொங்க நாள் ஆச்சே, அவன் பிளாக்கில் வாங்கி சாப்பிட்டுக்கிறான்.
அடப்பாவி.
சாப்பிட்டு அம்மாவில் மன்னிங்கிறான். பஞ்சாயத்து சொல்லணும், நியாயமா சொல்லணும் அப்படின்னு உக்காந்துட்டேன்.
சொல்லணும்.
சரி என்னப்பா பிரச்சனை? என் மாட்டை காலை அவன் வெட்டிட்டான், அதான் பிரச்சனைன்னா.
ம் சரி.
உனக்கு என்னடான்னு கேட்டேன். என் பொண்டாட்டி கரு கஞ்சு போச்சு, அதான் எனக்கு பிரச்சனைன்னா.
கழிஞ்சு போச்சு.
சரி முதல்ல யார் தப்பு பண்ணுது?
யார் தப்பு?
நான் தான் மாட்டை வெட்டானே, நீ தானே மாட்டை வெட்டின. சரி என்ன பண்ணுற ஏது பண்ணுற எனக்கு தெரியாது.
தெரியாது.
அந்த மாட்டை நீ ஓட்டி போற, எத்தனை மாதம் ஆகுதுன்னு எனக்கு தெரியாது.
ஓட்டி போற தெரியாது.
2 வருஷம் ஆனால் கூட பரவாயில்ல, அந்த மாடு காலு நல்லா ஆகணும்.
தெரியல.
அப்போ இட்டு வந்து விட்றா ஓட்டி போடான்னு.
மாட்டை வெட்டின மாட்டேன்.
அவன் ஓட்டி போய் அந்த பக்கம் கட்டிட்டு வந்து நின்னுங்கிறான்.
சரி.
உடனே இவன் பண்ணான், வார் அதெல்லாம் கிடையாது.
ம் ம்
அவன் கட்டிட்டு வந்து சொல்லிங்கிறான், என் பொண்டாட்டி கரு கழிஞ்சு போச்சு, இதுக்கு பிரச்சனை சொல்லு, அவன் மாட்டு காலை நான் நல்லா ஆக்குறேன், எனக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்னா.
கரைஞ்சி போச்சு. சொல்லு. 4 நாள் ஆக்குது. சரி.
சரி பரவாயில்ல, அவன் மாட்டை காலை நீ நல்லா ஆக்க போற, உன் பொண்டாட்டி கரு கழிஞ்சுது அவன் மாட்டனால, அதனால வர மாட்டுக்காரான்னு என்னான்னு கேட்டான்.
ம் ஆமாம். ஆ
டேய் என்ன பண்ண ஏது பண்ண, உன் மாட்டால தான் அந்த அம்மா கரு கழிஞ்சு போச்சு, அதனால அந்த அம்மாவை நீ இட்டு போற, எத்தனை மாசம் ஆனாலும் பரவாயில்ல, அந்த அம்மா 3 மாசம் கருவோடு இருக்கணும், அப்ப இட்டு வந்து விட்றான்னு.
தெரியாது. கரு கழிஞ்சு போச்சு. விட்டு போற பரவாயில்ல. ஆ ஆ
அவ்வளோதான் பாறான். அவன் போட வீட்டுக்காரன் தடி எடுத்துன்னு அடிக்கிறான்.
எல்லாம் காவலன். ஒரு மாட்டுக்கும் மனிதனுக்கு வித்தியாசம் தெரியாத உனக்கு என்ன பஞ்சாயத்து?
ஏங்க பஞ்சாயத்து நான் கரெக்டாக பண்ணுங்க அப்படின்னு என்ன?
இதோட பஞ்சாயத்து
அவன் மாட்டுக்காரன் நல்லா போறான், இவன் பொண்டாட்டிக்காரன் இருந்தாலும் கொடுக்கணும்.
டேய், மாட்டுக்காரவன் நல்லா இருக்கிறான், அடுத்த மனைவி கரு கொடுக்கலாம்.
யாருன்னா தெரியும் பஞ்சாயத்து நான் கரெக்டாக பண்ணேன், அவன் குச்சிட்டு அடிக்கிறாங்க.
அடிக்காம ஒட்டு விட்டு வச்சுக்க, அந்த முதல் தவறு ஒண்ணு
நீ வேற ஏன் விட்டான்னு கேளு, உன்னை வந்து பார்க்க போறேன், நல்லா தான் விட்டானுங்க, இல்லை விட்டுருக்க மாட்டானுங்க.
அப்படி சொல்லு. சரி.
நீ வேற. சரி பரவாயில்ல விடு, என்னத்து கூப்பிட்டு அர்ஜென்டா?
டேய், கற்பகம் என்ற ஒரு பெண்ணை அவனவன் 2 செல்வங்களை பெற்றான்.
ஆ இருட்டா அடப்பாங்களா சாமாத்துனா.
எமது மகனோ அதாவது கவியரசு, எனது மகனோ கனிமொழி.
ஆ ஆ சரி, நல்ல பேர் வச்சுக்கிற.
இருவர் அயல்நாடு சென்ற பிள்ளைகள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஐயோ நீ வராங்களா?
அவன்டா.
எவன் சொல்லக்கூடாதா? பொங்கலுக்கு முன்னாடியே வந்துக்கிறான்ல, பொங்கல்லாம் முடிஞ்சு போச்சு, இப்போ வந்து என்ன பண்ண போறாங்க?
டேய் டேய், அதுக்கு தான் வந்து கொண்டிருக்காங்க.
ஏ காணும் பொங்கல் நான் காலில் விட்டு துட்டு வாங்குவேன்.
காடு பொங்கல் பணத்தை வாங்குவேன்.
ஆவா ஆவா எல்லாரும் ரெடியாகிறாங்க காலில்.
அந்த பிறகு நம்ம நாட்டில் ராஜராகம் என்ற ஒரு தளபதி இருந்தான்.
ஏ
அவன் கோயில்களை கொள்ளையடிப்பது, கண்ட பெண்களை கற்பழிப்பது, இப்படியே தவறான வழி சென்று கொண்டிருந்தான்.
ஏ ஆமாங்க. ஆ ஆ
மக்களை ஏழை மக்கள் பார்த்தார்கள்.
சரி.
இவனை இப்படியே விட்டு வைத்திருந்தால் நம் நாட்டை அழித்துடுவான், நமது வேறு கட்டுவிடும் மக்காவி.
ஆமா ஆமா. ஐயோ ஆ சரி.
நாட்டு மக்கள் ஒன்றாக சேர்ந்தார்கள். ஏழை குடிமகளாக அனைவரும் ஒன்று சேர்ந்து அவனை கருமுழி செம்மொழி குத்தி கழுதை மேல் ஏற்றி விடுவாங்களா?
ஆ ஆ பின்ன தப்பு பண்ணா சும்மா விடுவாங்களா? உக்கால எவன் தப்பு பண்ணாலும் விட்டு அடிக்கணும் ஒதிக்கணும்.
அவனை நாடு கடத்தி விட்டார்கள்.
ஆ
ஆனால் என் இரு செல்வங்கள் வரவேற்பு விழா சீக்கிரம் ஆரம்பமாக.
சரி, யாரை பார்க்கணும்?
தாய், எனது மனைவியை பார்க்க.
நான் போயிட்டு வரேன், போங்க போங்க, போ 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 போ.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலி.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா,
திருத்தணி மலை மீது எதிரொலி.
திருச்செந்தூரிலே தேராடும்
திருப்புகழ் பாடியே கடலாடும்.
கடலாகும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருப்பரங்குன்றத்தில் முருகா,
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
தந்த தோட்டம் உண்டு, மயிலாட தோட்டம் உண்டு,
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
சிறப்புடனே தந்த தோட்டம் உண்டு, சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
உனக்கான மரக்கோவில் கொஞ்சமில்லை,
உனக்காக மனக்கோவில் கொஞ்சமில்லை, மக்கள் பசியோடு
அங்கு உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே கந்த பழம், பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
அந்த பழம் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம், பழனியிலே இருக்கும் அந்த பழம் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்,
பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுது சோலையில் முதிர்ந்த பழம்.
மக்கள் பசியோடு வருவோர்க்கு ஞான பழம்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், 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 எதிரொலிக்கும்.
முருகா. வணக்கம். மன்னருக்கு மனைவியாக கற்பகன்ற பேர் பற்று சீரும் சிறப்போடு வளர்ந்து சென்றின் கணவனை சந்திக்கணும்.
வணக்கம்மா, வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கங்க.
மன்னர் வரும்படி உத்தரவு, வாருங்கள் போகலாம்.
அப்படியா? அத்தா, மல்லி முல்லை மலரெடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிய வந்தேன் அத்தா, உன் பாதமதை பணிய வந்தேன்.
மல்லி மலரெடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிந்து வந்தேன் அத்தான்.
அத்தா
உங்கள் பாதமதை பணிந்து வந்தேன் அத்தான்.
மல்லி முளை மலரெடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதம் அதை பணிய வந்தேன் அத்தா.
மாலையாக நான் தொடுத்து உங்கள் பாதமதை பணிந்து வந்தேன் அத்தான்.
பாதம் அதை பணிய வந்தேன் அத்தா. நல்லா இருப்பா.
பேத்தியா இல்ல பொண்ணா?
உந்தன் மனம் போலவி எங்கள் குலம் வாழ்கவி, உந்தன் பாதங்களை நான் பணியே வந்தாய்.
ஐயா பணி பாத்தீங்கன்னா
உந்தன் மனம் போலவி எங்கள் குலம் வாழ்கவி, உந்தன் பாதங்களை நான் பணியே வந்தாய். உன் மனம் என்ன குணம் என்ன கவி பாடுது. ஆ
மல்லி முல்லை மலரெடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிந்து வந்தேன் அத்தான்.
பாதமதை பணிய வந்தேன் அத்தா, பாதமதை பணிய வந்தேன் அத்தா.
உங்கள் பாதமதை பணிந்து வந்தேன் அத்தான்.
அத்தான் ஒரே மனைவி, ஒப்பற்ற மனைவி, வாழ்த்துங்கள் அத்தான்.
ஏய் ஏன் ஏமாத்துறாங்க பாரு, அந்த அம்மா ஏமாத்துறாங்க பத்தியா? ஒரே ஒரு மணி பண்றாங்க. ஏற்கனவே 3 செத்து பாச்சு, இது 4வது இது ஸ்டெப்பினி எங்க வேலை போல பழகு தள்ளி விட்டுக்கிறாங்க.
ஐயோ பாவி, என்னடா என்ன என்னத்துக்கு இப்படி எல்லாம் பேசுற?
பின்ன அவர் பார் தாத்தா மேரிக்கிறார், நீ என்ன அறியாது பொண்ணு மேரிக்கிற.
ஐயோ ஏங்க
விளங்காதவன அதுங்க என்ன கேட்டாங்களா இங்க?
ஆ அப்ப இல்லைங்க, 4ஆம் தாரம் நான் ஒரே ஒரு மணி வந்தா.
உன்னை கேட்டாங்களா யாராச்சி?
ஆ இதுல வேற நகை வேற ஒட்டியானம் பாரு, எந்த போச்சு
கண்ணை கற்பகம்.
ஏண்டா இருக்குது போடுறோம்.
இருக்குது பாருங்க.
ஆமா ஆமா, பணக்கார போடுவீங்க.
ஆமா
கண்ணை கற்பகம், பூவென்ற ஒரு எழுத்தாகி
எவனை ஏமாத்திருந்தோம் யாருக்கு தெரியும்?
ஆமா,
நாரென்ற ஈரெழுத்து கலந்து பூ மாலை என்ற 3 எழுத்தாகி கழுத்தென்ற 4 எழுத்து கலந்து திருமணம் என்ற 5 எழுத்தால் எச்சரிக்கப்பட்டு முதல் இரவென்ற 6 எழுத்தால் சங்கமாகி குடும்பம் வாழ்வு என்ற 7 எழுத்தால் நாம் இணைந்து இன்பம் என்றும் என்ற 8 எழுத்தால் ஒன்றுபட்டு தாய் சேய் தகப்பன் 9 எழுத்தால் ஒன்று கலந்து இனி பல்லாண்டு காலம் வாழியவர்.
Yes, of course. Oh my God.
அப்படியே ஆகட்டும் அத்தான்.
இவ்வளோ பணிவு, ஐயோ ஏமா எஜமா, இவ்வளோ பணிவு நான் எங்கேயுமே பார்க்கலங்க.
டேய் மகாராணினா முடியாது.
அருமையான பணிவுங்க. அம்மா தப்பா நினைக்காத,
கண்ணை அது கற்பகம்.
என்ன?
எங்க பையனுக்கு கல்யாணம் நடக்க போகுது, ஒரு 3 மாசங்க இது.
ஆமா, என்ன மொழி எதுல வேணுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, நீ சும்மா வந்தீங்கன்னா போதும்.
காசு.
ஏன்னா எனக்கு துட்டு டிமாண்ட் ஆகுது, கரண்ட்டு வேற
ஆமா,
பணம் எவ்வளவு உனக்கு கேள்றா, நான் தரேன்.
ஏறிவிடும். ஐயா நீங்க தான் தருவானாங்க, அம்மா அனுப்பிச்சா போதும்.
எவ்வளவு வேணும் கேளுடா. ஏங்க?
ஏன்னா கல்யாணம் நடக்க போகுது, நான் விருந்துலாம் தேங்காய் நிறைய போடுவேன் நான்.
ஆமா.
ஏன்னா அப்பதான் நல்லா இருக்கும். தேங்காய் பருப்பி இது அதுன்னு கல்யாணத்துக்கு போடுவேன்.
ம்.
ஆனால் தேங்காய் திருவுற மிஷின் ரிப்பேர் ஆகுது. இந்த அம்மா அமிச்சுன்னா வாயை திறக்க வச்சு சண்டி எடுத்துக்குவோம்.
என் மனம் அப்ப அப்படியே இருக்கு,
டேய், என் பல்லு அப்படியே இருக்குது.
பல்லுலயே சொட்டிடுவாங்க.
விளங்காதவன.
ஏண்டா
மகாராணியை தேங்காய் தெருவு கூப்பிடுறேன்.
அட தமிழுங்க வாய் திறக்க சொல்லி எப்படி இருக்குது பாருங்க.
இந்நாட்டு மகாராணி
இந்த இப்போதான் அந்த அந்த ஆப்ரேஷன் கம்பி வச்சு கட்டுறாங்க, கட்ட வேண்டியதானே, இப்படியே நீக்கி நிற்குது ஜேசிபி மாரி.
எப்படி இருக்குது? நீ வந்து கட்டி விடா.
கண்ணை கற்பகம், அவனை
என்னங்க?
ஆ ஆமாம் ஆமாம்.
விடு, அவனை விகடக்கவி. அவனை எதற்கு